Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மின்சாரத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான சூப்பரான பதவிக்கான அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், காலிடங்கள் எண்ணிக்கை, யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது, செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்கு போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான முழு விவரங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, மின்சார அமைச்சகத்தில் இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. காலியிட சுற்றறிக்கை, எரிசக்தி பாதுகாப்பு, ஆற்றல் மாற்றம் மற்றும் காலநிலை மாற்றம் ஆகிய துறைகளில் ஒரு இளம் நிபுணரை ஓராண்டு காலத்திற்கு பணியமர்த்த இந்திய அரசின் மின்சார அமைச்சகம் தீர்மானித்துள்ளதாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கான அதாவது பார்த்தீங்கன்னா யங் ப்ரொஃபஷனல், ஸோ இந்த பதவிக்கான வயது, தகுதி மற்றும் ஊதியம் போன்ற கூடுதல் விவரங்களுக்கு power min dot G O V dot I N என்ற இணையதளத்தை பார்வையிடவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இணையதளத்தில் போயிட்டு இதற்கான முழு விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா employment நியூஸில் இந்த விளம்பரம் வெளியான இருபது நாட்களுக்குள் ஸோ அவர்கள் கொடுத்துருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு பூர்த்தியப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான வயது, தகுதி மற்றும் ஊதியம் போன்ற கூடுதல் விவரங்களுக்கு ஸோ அவர்கள் கொடுத்துருக்கிற இணையதளத்தை போயிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்கான இணையதளத்தினுடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், ரைட்டுங்களா? ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு வருவீங்க, ரைட்டுங்களா? Government of India, Ministry of Power, மின்சார அமைச்சகம். ஸோ இந்த வெப்சைட்டில் தான் இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா மே முப்பத்தொன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. Engagement of young professional in Ministry of Power அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அப்படிங்க நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான official notification, engagement of young professionals in Ministry of Power.
முதல் நம்ம இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம முதல்ல பார்த்துட்டு ஸோ இந்த பதவிக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகன்ஸ் நேம் இன் பிளாக் லெட்டர்ஸில் எழுதணும். அதுக்கடுத்தாக father's name, email address, mobile number, date of birth, ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு எழுதுருங்க. நேஷ்னாலிட்டி, கேட்டகிரி, ஜெண்டர், மேலா ஃபீமேலான்றது, ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா address, present address, permanent address, ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், அதுக்கடுத்தாக எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜஸ் நோன் வித் ப்ரொஃபஷன்ஸ். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைன் வந்து போட்டுடுங்க. பிளேஸ் டேட் வந்து எழுதிருங்க, ரைட்டுங்களா? ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இதற்கான விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுட்டு பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து ஸோ அனைத்து ஆவணங்களையும் ஸோ அவர்கள் கொடுத்திருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதின்னு பார்த்தீங்கன்னா இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, employment நியூஸில் இந்த விளம்பரம் வெளியான இருபது நாட்களுக்குள் ஸோ அவர்கள் கொடுத்திருக்கிற மின்னஞ்சல் முகவரிக்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த போஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். யங் ப்ரொஃபஷனல் ஒரு போஸ்ட்டு, வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று உள்ளவாறு முப்பத்தி ரெண்டு வயதிற்கு மிகாமல் இருக்கணும். ஸோ இதற்கான எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் இன்ஜினியரிங், ரைட்டுங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா சேலரின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் எழுபதனாயிரம் வந்து சேலரி வந்து தராங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலாம், டிக்ரீஸ் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க.
மீண்டும் நாம் மற்றொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டாக நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.